இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பார்ப்போம் விடைய பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன சேனலில் இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பார்ப்போம்

இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பார்ப்போம் விடைய பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பார்ப்போம்

இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பார்ப்போம் விடைய பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன சேனலுக்கு இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பார்ப்போம்

இது ஒரு படத்தின் பெயர் கண்டுபிடிங்க பாப்போம் இடுடய பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன சேனலை எதா இருந்தால அது கொஞ்சம் ஆரவ குடுங்க உங்க பொன்னான கைய கொண்டு அந்த பையில தட்டிடுங்க